இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா ப்ளைனாக சப்பாத்தி தான் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏதாவது புதுசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பாலக்கீரை கொஞ்சம் இருந்தது. சரி அதை போட்டுட்டு இன்றைக்கி சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க. நல்லாவே வந்திருந்ததுங்க. நான் எப்படி செஞ்சேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கீரையை அதிலேயே போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இஞ்சி பூண்டு வரமிளகா கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு பிசைய போகிறோமோ அதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அதுக்கு தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாவு தேவைப்பட்டால் கூட நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி கூட தெளிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா அழகாக இந்த மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். கூட பார்த்திங்கன்னா மேலே காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம அப்படியே நல்லா சாஃப்டாகவே இருந்தது. நான் கூட இதை எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அதே போல் இன்றைக்கி நான் எண்ணெய் தேய்க்கல, மாவை வச்சு தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு போட்டு தேய்ச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டுட்டு ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா இந்த மாதிரி மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது வந்து நாலாக கூட நம்ம மடிச்சிக்கலாம். நாலாக மடிச்சிங்கனாலும் உங்களுக்கு லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிக்கும். நம்ம எண்ணெயில் தான் பண்ணணும்னு இல்லை, மாவில் கூட இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். நார்மல் சப்பாத்தி வேணுனாலும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கல்லில் போட்டுற வேண்டியது தான். நல்லா போடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா உப்பிக்கிட்டு வரும் சப்பாத்தி, நல்லா சூப்பராக உப்பும். இது பார்க்கும்பொழுதே நல்லா இருந்தது. சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிக்கணும். கொஞ்சமாக ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதான். பாருங்கள் நல்லா புஸ்ஸுன்னு அப்படி பூரி மாதிரி வந்துருச்சு பார்த்திங்களா. சூப்பராக இருக்குது பார்க்கும்பொழுது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாதவங்கள ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் சப்பாத்தி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியது தாங்க. பாய்.